அறம் காக்கும், நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். முக்கடலொலிக்கும் முத்தமிழ் மணக்கும் தென்குமரி திருநாட்டில் ஓர் புரட்சி. ஆண்டவன் அளித்த அற்புத உடலின் ஆரோக்கியம் பேண இயற்கை பிரபஞ்சத்திலிருந்து அளப்பரிய ஆற்றலை யோக கலை மூலமும் இயற்கை உணவு மூலமும் ஒழுக்க சிந்தனைகள் மூலமும் பெறும் முயற்சி. ஆம், யோக கலை மூலம் புரட்சி. நூற்றுக்கணக்கான மாணவர்கள், பல யோகா மையங்கள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், நீதிமன்றங்கள், அரசு அலுவலகங்கள் என எண்ணிலடங்கா பயிற்சி வகுப்புகள். எவ்வித எதிர்பார்ப்புமின்றி, எந்தவித பேதமும் இன்றி, எந்த விதமான கட்டணமும் இன்றி மனித ஆரோக்கியம் ஒன்றையே குறிக்கோளாக சமுதாயத்தின் நலன் ஒன்றிலே முழுமையாக ஒன்றியே. பாலப்பள்ளம் கண்ணன் யோகா குருகுலம், யோகா மற்றும் இயற்கை உணவு. யோகா குரு advocate MK Kannan, MA LLB MSc.
இம்மேடையை அலங்கரிக்க வருகை தந்திருக்கும் அத்தனை மா மனிதர்களையும் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
Up. Very good, very good. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Slowly relax, slowly relax, slowly relax. Touch பண்ணுங்க. 1, 2, 3. Very good, very good. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2. எல்லாரும் எனர்ஜி பாருங்க. இப்போ பேக்கு டச் பண்ணாலே அவங்களுக்கு பெரிய 1, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Relax. நிறைய தேவையான பொருள். நெக்ஸ்ட் நம்ம ஸ்டாண்டிங்கில் சும்மா கால் வச்சு நிற்கிறதுமே ஆடிட்டு இருக்கோம். இது விருச்சிகாசனம் அட்வான்ஸ் ஸ்டேஜில் பத்மாசனம். நெக்ஸ்ட்.
गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि। गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि। गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि। एकदन्ताय वक्रतुण्डाय गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि। गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि। गुणातीताय गुणाधीताय एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि। गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।
एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि। गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।
एकदन्ताय वक्रतुण्डाय।